பிஜேபியில வந்து ஒரு அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு பதினாலு பேர் போய் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எம்ஜிஆர் காலத்து ஆட்கள். எம்ஜிஆர் காலத்து ஆட்கள்னா உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பழனிசாமியின் தலைமை பிடிக்காம தான் அவங்க பிஜேபியை தேடி போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க போனவங்களெல்லாம் பற்றி ஒரு கவலைப்படாம எந்த சிந்தனையும் இல்லாம பழனிசாமி போனவங்களை பத்தி இவங்கெல்லாம் காஞ்சு போன சருகு, உதிர்ந்து போன ரோமங்கிற அளவுக்கு விமர்சிச்சிருக்கிறாரு. உங்களுடைய சகாக்களத்தான அவங்க இருந்திருப்பாங்க. இவருடைய விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, இத்தனை பேருமே புரட்சி தலைவரால அறிமுகப்படுத்தப்பட்டவங்க. புரட்சி தலைவர் தான் உலகம்னு வாழ்ந்தவங்க. அவங்கெல்லாம் இந்த பழனிசாமி வந்து சரியா பயன்படுத்திக்காம அவங்கெல்லாம் ஒதுங்கி இருந்தாங்க. அவங்கள பார்த்து இந்த மூத்த முன்னோடிகளை பார்த்து காஞ்ச சிறகு காஞ்ச இலைன்னு சொல்லியிருக்கான். பசுமையா கொடுத்த புரட்சி தலைவருடைய இலையை தான் அம்மா காப்பாத்தின இலை தான் நீ காப்பா, ஒன்றும் இல்லாம உருப்படி இல்லாம பண்ணிட்டே காப்பா. நீ போய் எப்படி அந்த மூத்த முன்னோடிகளை அவங்க வந்து காஞ்சி போன சிறகுன்னு சொல்லியிருக்கலாம். சாதாரண சேலஞ்சு சாதாரண ஆளா? இந்த வடிவேலுங்கிறவரு ஒரு சூழ்நிலை காரணமா அவருக்கு ரெட்டலை கிடைக்கல. வாழைப்பழத்துல நின்று ஜெயிச்சு அவர் எம்எல்ஏ ஆனாரு. எம்ஜிஆர் நாமத்தை உச்சரிச்ச ஒரே காரணத்தினால அந்த எம்ஜிஆர் நாமத்தை உச்சரிச்சு எலெக்ஷன் கிடைக்காம வாழைப்பழத்துல நின்று ஜெயிக்க வச்ச வடிவேலு எல்லாம் நீ உதிர்ந்து போன சருகுன்னு சொன்னா அப்படி எவ்வளவுதான் வச்சுக்குவ? உன்னால பயன்பெறாத ஆட்கள் எல்லாம் நீ அவங்கள மதிக்கல. அதனால அவங்க ஒரு மரியாதை இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்களா தேடி போயிட்டாங்க. இப்போ உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் யாரு? உங்ககிட்ட காலை சுத்திக்கிட்டு நீ சின்னம்மா காலை நக்குன, அது மூலம் கிடைச்ச வருவாயை வச்சுக்கிட்டு உன்னை நக்கிட்டு இருக்க சில பசங்க வந்து உங்க கூட இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால அந்த மூத்த முன்னோடிகளை அவமதிக்கிறது புரட்சி தலைவரே அவமதிக்கிறதுக்கு சமம். அம்மாவால அறிமுகப்படுத்துற கோமதி சீனிவாசன் அவங்களையெல்லாம் நீ வந்து பயன்படுத்தி இருக்கணும் இல்லையா? அவங்கள விட்டுட்டு அவங்க போய் காஞ்ச சிறகு காஞ்ச இலை இலையவே நாசமாக்கி விட்டேடா. நீ மேல என்ன இருக்கு கெடுக்கிறதுக்கு கட்சியில?
பழனிசாமி போல எல்லா தொண்டர்களையும் முட்டாளாத்தான் இருக்கணும், புரட்சி தலைவர்கிட்ட இருந்தது போல அறிவாளியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
உண்மை அதுதாங்க. சில தலைவர்களுடைய பேரை சொல்ல விரும்பல. சில வட மாநிலங்கள்ல தன்னை விட யாரும் ஒரு அறிவாளியா இருந்திருக்கக்கூடாது, தன்னை விட அதிகம் படிச்சிருக்க கூடாதுன்னு சொன்னதுனாலதான் அவன்லாம் அங்க வந்து இந்த ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டோ கோழிப்பண்ணையில வேலை செஞ்சுட்டோ இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ட்ரெயின்ல வந்து டிக்கெட் எடுத்து பழக்கம் இல்லை. அதே போல இவனுக்கு கீழே இருக்கிற ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் கூட விஷயம் தெரிஞ்சிருக்க கூடாது, அடிமுட்டாளா இருக்கணும், கொலை பண்ண சொன்னா கூட வரணும், அதற்கான ஊதியத்தை வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஆட்களை மட்டும்தான் வச்சிட்டு இருக்காரு. எங்களை போல இந்த வயசானவங்க எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க யாரையுமே இந்த ஆள் வச்சுக்கல, கிட்ட சேரவும் விடல. இவனுக்கு தேவையெல்லாம் மணிகள் தேவை, மணி தேவை. அந்த மணியை காப்பாத்திக்கிறதுக்கு இன்னைக்கு அப்படியே நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி போட்டு சில ஆட்களை கையில வச்சுட்டான். அதுதான் அவன் கட்சின்னு நினைக்கிறான்.